Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முத்தான 3 டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பட்டாணி சீசன், விலை ரொம்ப கம்மியாக சீப்பாக கிடைக்குதுங்க. அந்த மாதிரி கிடைக்கும்போது வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கன்னு பார்ப்போம். நம்ம அந்த மாதிரி குருமா அந்த மாதிரி இது ஐட்டம்லாம் வைக்கும்போது பச்சை பட்டாணி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம என்ன தான் காஞ்ச பட்டாணி போட்டாலும் நம்ம பச்சை பட்டாணி போடும்போது உள்ள டேஸ்ட்டே தனிதாங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பச்சை பட்டாணி சாப்பிட்றது. இப்போ வந்து சீசன் டயத்தினால வாங்கி உரிச்சிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்கப்படணுங்க. கொதி வந்த பிறகு இந்த பட்டாணியை கொட்டினீங்கன்னா இந்த பட்டாணி எல்லாம் மிதந்து இந்த மாதிரி மேலே வந்துடும். வேக வைக்கக்கூடாது. நம்ம பட்டாணி கொட்டி 2 நிமிஷத்தில் மேலே மிதந்து வந்துடுங்க. அந்த மாதிரி சமயத்தில் அந்த கொதிக்கிற தண்ணியிலேருந்து எடுத்துடணுங்க. எடுத்து நல்லா தண்ணி வடிய ஒட்டி ஒரு வடிதட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணும். சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாத பட்டாணி நமக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சத்தை எடுத்துகிட்டு மிச்சத்தை உடனே உள்ளே போட்டுருணுங்க. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வெளியில் வைக்கக்கூடாது. ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு நமக்கு தேவையான அளவு பட்டாணி எடுத்த பிறகு மிச்ச பட்டாணியை உடனே மூடி மூடி உள்ளே வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாத பட்டாணி கிடைக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து டக்கு டக்குன்னு உள்ளே போட்டுருணுங்க. அது ஒன்று தான் ஃபாலோ பண்ணணும், மற்றபடி நல்லா இருக்குங்க. ஃப்ரீசரில் வைக்கணும், அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி புளி நம்ம கரைப்போம் வீட்டுக்கு தேவையானது சமையலுக்கு. அது ஒவ்வொரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஆகிடும், என்ன பண்ணுறேனே தெரியாது. அப்படியே வச்சோன்னா சலிச்சு வீணாக போயிடும். சலிச்சு போன மாதிரி ஆகிட்டு ஒரு மாதிரி கெட்டு போயிடும். இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சில பேர் கீழே உடனே ஊற்றிடுவாங்க. அப்படி செய்யாதீங்க. இந்த மாதிரி நம்ம புளி கரைச்சிட்டு மிச்சம் இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு கலந்துட்டு மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம கட்டிங் போர்டு, இந்த மாதிரி மரக்கரண்டி எல்லாம் வச்சுருப்போம் வீட்டில், அருகாமனை அதெல்லாம். நான் வந்து அந்த கட்டிங் போர்டுக்கு பதிலாக அந்த பலகட்டை தாங்க நான் கட்டிங் போர்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். இதெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியுது, பார்த்துக்கோங்க. இது வந்து நார்மலாக நம்ம சோப் போட்டு கழுவக்கூடாது. இந்த மாதிரி மரப்பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சோப் போட்டு கழுவக்கூடாதுங்க. கழுவுனா அதனுடைய தன்மையே மாறி ஒரு மாதிரி வெடிச்சு வெடிச்சு ஒரு மாதிரி அசிங்கமாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரியே செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரி ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் ஆகும். நீங்கள் கட்டிங் போர்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்பேச்சுலா கரண்டி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் செய்யலாம். இந்த மாதிரி அழுகி போன எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. காஞ்சி போனதாக இருந்தால் கூட பரவாயில்ல. எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சோண்டு தூள் உப்பு தொட்டு ஃபுல்லாக எல்லா பக்கம் படுற மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. ஃபுல்லாகவே அந்த எலுமிச்சை தோலை வச்சு அந்த உப்பு தொட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சிடலாங்க. நான் ஃபுல்லாக அதை ஸ்பீடு பண்ணி காட்டியிருக்கேன், அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே நான் அந்த கட்டிங் போர்டை இதை தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பலகை தான் யூஸ் பண்ணுறேன் நான். கட்டிங் போர்டு தனியாக வாங்கலைங்க, நான் இதில் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து அருகாமனை அந்த ஸ்பேச்சுலா எல்லாம் கழுவிட்டு வந்துட்டேங்க. இப்போ நான் எலுமிச்சம்பழம் தூள் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்போ கழுவிட்டு வந்தோடனே ஒரு பளபளப்பு தெரியுது பாருங்கள். சோப் மட்டும் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி பண்ண பிறகு திருப்பி கடலை மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கணுங்க. கடலை மாவு எடுத்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்றணுங்க. நம்ம நார்மலாக ஸ்க்ரப் வச்சு தேய்க்கும் போது ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச் விழுந்து அசிங்கமாகிடும் மரப்பொருள் எல்லாமே. இந்த மாதிரி கையிலேயே கடலை மாவு தொட்டுட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்ருங்க.
ஃபுல்லாக எல்லா பொருள் நீங்கள் என்னென்ன பொருள் கழுவுன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கழுவி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், புதுசு மாதிரி மாறின மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்றேன் பாருங்கள். கையால் தேய்ச்சி விட்டால் போதுங்க. அந்த ஈரத்துலேயே நமக்கு பட்டு அழகாக ஈஸியாக அதில் உள்ள அழுக்கு எல்லாம் கலந்து வந்துடும். இந்த மாதிரி தேய்ச்ச பிறகு நம்ம கழுவிட்டு வந்துடணுங்க. இப்போ கழுவிட்டு வந்துட்டோம். எல்லாமே எப்படி பளபளன்னு இருக்க பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா. அப்புறம் நம்மள ஈர போகிறதுக்கு ஒரு டவல் வச்சு தொடச்சிடலாங்க. எல்லாத்தையும் காட்டன் டவல் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுத்த பிறகு நல்லா வெயிலில் கூட காய வைக்கலாங்க. நான் அந்த டிப்ஸ் எடுக்கும்போது வெயில் இல்லை எனக்கு, அதனால் நான் அடுப்பில் லைட்டாக அப்படியே அந்த சூடு காட்டி அந்த தண்ணி ஈரம் போக நான் காமிச்சிக்கிட்டேன். நீங்களும் அப்படி செய்கிறேன்னா செஞ்சுக்கலாங்க. மழை காலத்துலலாம் சீக்கிரம் பங்கஸ் வந்த மாதிரி இருக்கும் மரப்பொருள்லாம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி அடுப்பில் லைட்டாக அது பண்ணிங்கன்னா அந்த ஈரம்லாம் ஃபுல்லாக வற்றி போயிடும், நல்லா காஞ்சி போயிடும். நல்லா காஞ்சி ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, வெடிச்சிருங்க மரப்பொருள். லைட்டாக அப்படியே சூடு காட்டி எடுத்துக்கணுங்க, அவ்வளோதான். சிம்மில் வச்சுட்டு அப்படியே சூடு காட்டி எடுத்திங்கனாவே போதும். இப்போ இது ரெண்டும் நல்லா சூடு காட்டி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் தேங்காய் எண்ணெய் வீட்டில் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொட்டு இல்லைனா ஒரு கிளாத்தில் தொட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற பொருள்னாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு எடுத்தால் கூட பங்கஸ்லாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் தொட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் சமையல் பண்ணுற குக்கிங் ஆயில் எது வேணாலும் தடவலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் நான் பூசி வைக்கிறேன். ஃபுல்லாக பூசி வைக்கும்போது அப்படி புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ எடுத்து யூஸ் பண்ணுற பொருள்னாலும் ஓகே, நீங்கள் வச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் இதே மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்குங்க. நான் அப்படி தாங்க பண்ணிட்டு வரேன் இது. அதனால தான் ரொம்ப நாளைக்கு எனக்கு அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி.